அண்ணா வணக்கம்.
அண்ணா வாங்க. வாங்க வாங்க, வாங்க. சரி. சரி, வந்துருச்சுங்களா? சரி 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 சரி, வாங்க.
வணக்கமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டமுங்க கொடுமுடி ஊராட்சி ஒன்றிய குழு 15வது மானிய குழு நிதியிலிருந்துங்க சுமார் 41 லட்சம் மதிப்பிலைங்க துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றதுங்க. இந்த பூமி பூஜையில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டாங்க. இவ்விழா எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்துலேங்க அஞ்சூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லசெல்லி வளத்தில் நடந்ததுங்க. இவ்விழாவில் அஞ்சூர் ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள், கொடுமுடி ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்கள் உட்பட அப்பகுதி சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த பூமி பூஜைக்கு நம்மளே கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் பூமி பூஜைக்கு போய் கலந்துக்கிட்டோமுங்க. எந்த நிகழ்வுகள் நாம் போய் கலந்துக்கிட்டாலும் இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகளை நம்ம சேனலில் பதிவு பண்ணுறது வழக்கம். அதனால் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இது போன்ற நம்ம ஈரோடு கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nantha's Vlog YouTube channel வரலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.